இந்த காகங்கள் கரைகிறது. நான் இங்கே இருக்கிறேன் என்று அது தெரிவிக்கிறது. கா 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 என்று. நாம் இந்த காகத்தை எளிதாக சொல்லிவிடுகிறோம், கா கா என்று. கலைஞர் அவர்கள் சொல்வார் பராசக்தி படத்தில், கா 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 என்று ஒரு பாட்டு இருக்கிறது. எச்சிலிலும் என்று எதையும் அது சாப்பிடக்கூடியது. எச்சியிலும் தண்ணியிலும் பிச்சைக்காரன் சோத்துல என்று ஒரு பாட்டு வரும் கலைஞர் பராசக்தி படத்தில். இந்த சர்வபட்சினி ஒரு உயிரினம் காகம்தான். இந்த காகத்தின் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒரே ஒரு காகம் இறந்தால் கூட சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான காகங்கள் ஒன்றாக சேர்ந்து ஓலமிடும், கத்தும், கா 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 என்று கத்தும். எல்லா பறவைகளிலுமே மற்ற பறவைகளைப் போல இல்லாமல் காகத்தின் மட்டும் சிறப்பு உண்டு. அதனால்தான் என்னவோ அந்த அமாவாசைக்கு சோறு வைக்கிறார்கள். அதற்கான பல உண்மைகளும் இருக்கிறது. கப்பலில் போபவர்கள் ஒரு காகத்தை ஒரு மரத்தில் அல்லது கொம்பில் நட்டு போவார்கள். கடலில் போபவர்கள், மீனவர்கள், கடல் பயணம் செல்பவர்கள், எங்கே கரை இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் கரையை பார்த்தவுடன் இந்த காக்கைக்கு அந்த கரை தெரியுமாம். உடனே பறக்க முயற்சி செய்யுமாம். அந்த திசையை நோக்கி சென்றால் அந்த கரையை போய் அடைந்து விடுவார்கள் என்று நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது. இது பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் சொன்ன தகவல்தான்.
எதற்காக காகத்தை கப்பலிலே அல்லது ஓடத்திலே எதற்காக கட்டி வைத்து செல்கிறார்கள் என்பதற்கான உண்மை இதுதான். எனவே காகம் என்பது கரைதல். எதற்காக கரைகிறது என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இதுவும் ஒரு காரணம். தன் இனம் அழிந்த பொழுது அதை கொண்டாடுவதில்லை. நம்மவர்கள் போல பூக்களை சாலையிலே வீசி எறிந்து கொண்டாடுவதில்லை. இவைகள் அழுகின்றன, கூக்குரலிடுகின்றன. அப்படித்தான் மரணம் எல்லோருக்கும் நடப்பதுதான். ஆனால் அந்த காகத்திற்கு இருக்கக்கூடிய தன்மை, குணம் மற்ற விலங்குகளுக்கை விட, மற்ற பறவைகளை விட இது ஒரு உயர்ந்து நிற்கும் என்பது எனது கருத்து. எனவே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ மறுக்கிறீர்களோ அது உங்கள் பாடு. ஆனால் இதெல்லாம் அன்றாடம் வாழ்க்கையில் நாம் பார்க்கக்கூடியது. இப்பொழுது இந்த காலையிலே பல காகங்கள் கரைந்து கொண்டே இருக்கிறது. இரவில் தூங்கிவிடும். விடியற்காலை எப்படி சேவல் எழுந்து விடுகிறதோ அதுபோல இந்த காகங்களும் எழுந்துவிடும். என்ன என்ன அற்புதமான நிகழ்வுகள், அற்புதமான இந்த பறவைகள்.